வணக்கம் நேர்களே, welcome to my channel MRT. நீங்கள் நம்ம சேனலை என்ன சப்ஸ்கிரைப் சொல்ல மாட்டேன், இந்த சப்ஸ்கிரைப்ங்கிற வார்த்தையை சொல்லி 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 இப்போ நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபர் ஆட் ஆகலை, வியூஸும் ஜாஸ்தியாக போகலை. அதுக்கான ரீசன் என்ன? என்னடா கையில் பேனா வச்சிருக்கேன்னு நினைக்கிறீங்களா? சும்மா தான் ஒரு சில நோட்ஸ் எடுத்திருக்கேன். அதாவது நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு போட்ட வீடியோவில் வந்து இப்போ போட்ட வீடியோ வரைக்கும் எவ்வளோ வியூ போயிருக்குது, எத்தனை சப்ஸ்கிரைபர் ஒவ்வொரு வீடியோக்கும் ஆட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத சும்மா சின்ன நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அந்த நோட்ஸை வந்து இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி டெய்லி சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்கலாம், பட் இப்போ நம்ம சேனல் வந்து கொஞ்சம் கீழே டவுன் ஆகிட்டு இருக்கு. இதுக்கான ரீசன் என்னன்னு தெரியும்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நாளைக்கு உங்கள் சேனலும் இந்த மாதிரி freeze ஆகலாம். அதுக்கான சொல்யூஷன் என்னங்கிறதையும் கடைசியில் நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. என்னதான் ஆச்சு நம்ம சேனலுக்கு? கடைசியாக போட்ட ஒரு வீடியோல இருந்து அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைபரும் ஆட் ஆகலை, வியூஸும் போகலை. இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யூடியூப்ல, நீங்க இல்லை நான் தான் யூடியூப்ல சர்ச் பண்ணி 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 பார்த்தாலும் அதுக்கான விட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அதனால அதை நம்ம பார்க்க முடியாதுன்னு வச்சுக்கலாம். இன்னொன்று, நம்ம சேனல்ல போட்ட ஃபர்ஸ்ட் வீடியோல இருந்து லாஸ்ட் வீடியோவோட வியூஸ் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 1.1, அதாவது 1000க்கு மேலே வியூ போயிருக்குது. ப்ளஸ் 143 சப்ஸ்கிரைபர் இது வரைக்கும் வந்திருக்காங்க. இது நம்ம சேனலுக்கு எதனா குரோத்தை பாதிக்குமா? எஸ், கண்டிப்பாக பாதிக்குது. ஏன்னா கடைசியாக நம்ம சப்ஸ்கிரைபர் 95ல இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சப்ஸ்கிரைபர்ல இருந்து இப்போ 143 வந்திருக்குது. இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் வரைக்கும் வந்ததுனால சேனல் இப்போ லாஸ்ட்டாக போட்ட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோ, அதாவது 18வது நாள் வீடியோ மறந்துட்டீங்களா? 365 days task மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைபு நீங்கள் பிடிச்சா உங்களுக்கு கீழே இதை தெரியுறதை நீங்கள் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிடலாம். அந்த வார்த்தையை நம்ம சொல்ல வேண்டாம். இதுக்கான காரணத்தை என்னன்னு நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த லாஸ்டா போட்ட இந்த வீடியோல நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணிருக்கோம் அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா இது வரைக்கும் போட்ட ஒவ்வொரு வீடியோலையுமே எந்த மிஸ்டேக்கும் பண்ணல. எனக்கு தெரிஞ்சு எந்த மிஸ்டேக்குமே பண்ணல. ஒரு சில வீடியோக்கு வியூஸ் வரலங்கிறத நான் அதை சொல்லியிருந்தேன் அந்த வீடியோல. லாஸ்டா போட்ட வீடியோன்னு சொல்ல முடியாது, இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோல என்ன மிஸ்டேக் பண்ண அப்படிங்கிறத தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இப்போ நம்ம சேனலுக்கு என்ன ஆச்சு, ஏன் வியூஸ் போகல, சப்ஸ்கிரைபர் ஆட் ஆகல அப்படிங்கிறத தெளிவா ஃபுல்லா பார்க்கலாம். இப்போ நம்ம போட்ட வீடியோ, அதாவது கடைசியாக போட்ட வீடியோ, டேஸ் 18வது நாள் போட்ட வீடியோ, இது வரைக்கும் 32 வியூ தான் போயிருக்குது. அது எதனாலன்னு எனக்கு தெரியல. ஆனால் இதை யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரீசன் சொல்றாங்க. channel Freeze ஆயிருக்குது, மறுபடியும் channel Freeze ஆயிருக்கு. எதனால freeze ஆச்சு அப்படிங்கிறது நான் வந்து தேடி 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 பார்த்து இப்போ அதுக்கு ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் அது சொல்யூஷன் கிடையாது, சின்ன ஒரு ட்ரிக்குன்னு சொல்லலாம். நான் உடனே யூடியூப்ல ட்ரிக்கு சொல்றேன், டிப்ஸ் சொல்றேன்னு நினைக்காதீங்க. நம்ம சேனலோட அப்டேட்டை தான் உங்களுக்கு சொல்றேன். அதை மட்டும் தான் நமக்கு கண்டென்ட். 365 days task இன்னைக்கு 21வது நாள். இந்த 21வது நாள்ல என்ன அப்டேட் வந்திருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சேனல்ல channel Freeze ஆயிருக்கு. அது எதனாலங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம முழுசா பார்க்க போறோம். channel Freeze அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியலையா? தெரியலன்னு நான் சொல்றேன், கேட்டுக்குங்க. இப்போ நான் உங்க சேனல்ல பார்த்தீங்கன்னா நல்ல வியூஸ் போயிட்டு இருக்குது. நீங்க புதுசாக ஆரம்பிச்சிருக்க சேனல்ல பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ இல்லை நிறைய வீடியோ அப்லோட் பண்ணிருப்பீங்க. ஒரு சில வீடியோஸ் நல்லா வியூ போயிருக்கும், ஒரு சில வீடியோ கம்மியாக வியூ போயிருக்கும். பட் ஒரு 2-3 நாளாவே உங்க சேனல்ல நீங்க லாஸ்டா போட்ட வீடியோக்கும் சரி, இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்கும் சரி, வியூஸ் நீங்க போட்ட ஒவ்வொரு வீடியோக்குமே குறைஞ்சிக்கிட்டே வந்ததுன்னா அந்த வீடியோல எந்த சப்ஸ்கிரைபருமே ஆட் ஆகலை அப்படின்னா உங்க சேனல் வந்து freeze ஆயிருக்குன்னு அர்த்தம். இதை வந்து நீங்க எப்படி சரி பண்றது நான் சொல்ல மாட்டேன், நான் டிப்ஸ் சொல்லலை. நம்ம சேனலை இப்போ எப்படி சரி பண்ண போறோம் அதை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். எஸ், இந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணி காட்டுவோம். யாருக்கு ஆல்ரெடி நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு 4 வீடியோக்கு முன்னாடி கூட இதே மாதிரி channel Freeze ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதையும் நம்ம வந்து கிளியர் பண்ணோம். அதாவது வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணா நான் தெரியாம ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதுனால நம்ம வீடியோஸ் வந்து வியூஸ் கம்மியாகுது, சப்ஸ்கிரைபரும் ஆட் ஆகலை அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சது. ஆனா இப்போ நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணிருக்கோம்னா, எந்த வீடியோக்குமே ஷேர் பண்ணல, யாருக்குமே லிங்க்கும் அனுப்பல, யாருக்குமே நம்ம சேனல்ல சொல்லலை. பட் எதனால சப்ஸ்கிரைபர் ஆட் ஆகலை, வியூஸ் போகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் நேம், அதாவது இப்போ நம்ம தெரிஞ்சவங்களா இருக்கலாம், தெரியாதவங்களா இருக்கலாம், இல்லை முன்ன பின்ன பழகினவங்களா இருக்கலாம், நம்ம ஃப்ரெண்ட் இருக்கலாம், யாருக்கு யார் வேணா இருக்கலாம். அவங்களுக்கு நீங்க மொபைல் மூலமான்னு சொல்ல முடியாது, கால் பண்ணி சொன்னாலோ இல்லை நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சு சொன்னாலோ, என்னோட சேனல் நேமை போட்டு சர்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணு அப்படின்னு சொன்னாலோ உங்கள் வீடியோ freeze ஆகும். கண்டிப்பாக உங்கள் சேனலோட வீடியோ கண்டிப்பாக freeze ஆகும். இது நம்ம சேனல் அப்படி தான் ஆயிருக்குது. எஸ், நான் வந்து அப்படிதான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். அதாவது வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்புனா மட்டும்தான் channel Freeze ஆகுது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் இப்போ நான் செஞ்ச ஒரு சின்ன வேலையில மறுபடியும் சொதப்பிட்டேன். கோவப்படாதீங்க மக்களே, மறுபடியும் நம்ம சேனல் வந்து மிஸ்டேக் ஆகி போச்சு. இது என்னோட மிஸ்டேக், இதுவும் என்னோட மிஸ்டேக் தான். இதுக்கு நான் யூடியூப்பை குறை சொல்ல முடியாது, உங்களையும் குறை சொல்ல முடியாது. நீங்க வீடியோ மட்டும் பாருங்க. நாளைக்கு நீங்களும் வந்து தப்பு பண்ணீங்கன்னா, அதாவது யூடியூப் சேனல் வச்சிருக்கிற நீங்களும் இந்த மாதிரி சின்ன சின்ன தப்பு பண்ணீங்கன்னா திருத்திக்கிங்க. அப்பதான் உங்க சேனல் குரோத் ஆகும், நீங்களும் பெரிய ஆள் ஆகலாம். இப்போ நான் என்ன பண்ணேன், அந்த லிங்க் அனுப்பல, என்னோட நேமை தான், சேனலோட நேமை மற்றவங்களுக்கு கால் பண்ணியோ மெசேஜ் அனுப்பியோ தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லியோ சப்ஸ்கிரைப் பண்ண வச்சிருந்தேன் அப்படின்னு ஒன்று நம்ம தெரிஞ்சவங்களுக்கு சொல்லலாம், தெரிஞ்சவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண வச்சிருக்கலாம், இல்லை நம்ம தெரிஞ்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கலாம்.
இந்த மாதிரி நீங்க பண்ணவே பண்ணாதீங்க என்னைக்குமே. இது வந்து முழுக்க முழுக்க யூடியூப்க்கு எதிரான ஒரு ரூலு. யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் வீடியோ பார்க்குறதும் ஜென்யூனாக இருக்கணும், அதாவது நேர்மையாக இருக்கணும். நீங்கள் கம்பல் பண்ணியோ நீங்கள் சொல்லியோ உங்கள் சேனலை யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடாது, உங்கள் வீடியோவை யாரும் பார்க்க முடியாது. யூடியூப் உங்களை நீங்கள் ஆரம்பிச்சிருக்க சேனலை 24 ஹவர்ஸ் ஒவ்வொரு செகண்டும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் என்ன ஆக்டிவிட்டி பண்ணாலும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ நீங்கள் வந்து இந்த மிஸ்டேக்கை பண்ணாதீங்க. இந்த மிஸ்டேக்கை நம்ம இப்போ எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் இந்த மிஸ்டேக்கை நம்ம பண்ணாமல் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அது யூடியூப்பே நம்ம வீடியோவை மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணோம். அது மூலமாக நம்ம வந்து அடுத்த சேனல்னு சொல்ல முடியாது, அது மூலமாக நம்ம வந்து நம்மளோட வீடியோஸை இன்னும் கொஞ்சம் வியூஸ் போகிறதுக்கு யூடியூப் கொஞ்சம் அடுத்து ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். ஒரு 3-4 நாள் வீடியோஸை வந்து அதிகமாக யாருக்குமே காட்டாமல் இருக்கலாம், அதாவது ரெக்கமெண்ட் பண்ணாமல் இருக்கலாம். இல்லை வந்து புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சரி பண்ணாதவங்களும் சரி யாருக்குமே இந்த வீடியோவை ஹோம் பேஜில் ஒரு 3 நாள் காமிக்காது. இதுதான் ஒரு மிஸ்டேக். இந்த மிஸ்டேக்கை நம்ம சரி பண்ணணும்னா நம்ம தொடர்ந்து வீடியோ மட்டும் தான் போடணும். நீங்கள் அதை பற்றி எதுவுமே கவலைப்படாதீங்க, தொடர்ந்து வீடியோ போடுங்க. நானும் கவலைப்பட மாட்டேன், தொடர்ந்து வீடியோ போடுங்க. அதுதான் நம்ம 365 days task. இதை மறக்கக்கூடாது. நீங்கள் கண்டிப்பாக வேணாம் சப்ஸ்கிரைப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணுங்க. நான் பண்ண தப்பை நீங்கள் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். பண்ணினா என்ன மாதிரி channel Freeze ஆகி இப்படி உட்காந்துட வேண்டியதுதான். அதனால தயவு செஞ்சு இந்த மிஸ்டேக்கை நீங்கள் மட்டும் பண்ணாதீங்க. இந்த மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணாமல் இருந்தாலே உங்கள் சேனல் ஆட்டோமேட்டிக்காக க்ரோத் ஆகும். இது நம்ம சேனலோட ரெண்டாவது மிஸ்டேக். முன்னாடி உள்ள மிஸ்டேக் என்னன்னு வீடியோ லாஸ்ட்டாக கொடுக்குறேன். அந்த மிஸ்டேக்கையும் நீங்கள் பண்ணிடாதீங்க. இப்போ சொன்ன மிஸ்டேக்கையும் நீங்கள் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு நம்ம சேனலோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா channel Freeze தான். இந்த ஃப்ரீஸ் நம்ம எப்படி சரி பண்ண போறோம் அப்படிங்கிறத இப்போ சொல்றேன். லாஸ்டா நான் இந்த வீடியோ லாஸ்ட்ல இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறது நான் கேதர் பண்ண விஷயத்தை வச்சு சொல்லிடுறேன். ஆல்ரெடி சொல்லிட்டேன், புரியலன்னா மறுபடியும் ஒரு வாட்டி சிம்பிளா சொல்லிடுறேன். அதாவது நம்ம இப்போ ஒரு சின்ன தப்பு மிஸ்டேக் பண்ணிட்டோம். இந்த மிஸ்டேக்கை நம்ம இனிமேல் பண்ணாம ப்ராப்பரா டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்றதும், யாருக்குமே நம்ம சேனலை ஷேர் பண்ணாம, லிங்க் ஷேர் பண்ணாம, நேம் ஷேர் பண்ணாம யூடியூப்ல வீடியோ அப்லோட் பண்ணணும். பண்ணினா மட்டும்தான் இந்த சேனல் குரோத் ஆகும். இல்லை என்றால் உங்கள் சேனல் குரோத் ஆகாது. அதுக்கு நான் பொறுப்பல்ல, யூடியூப் தான் பொறுப்பு. இது நம்ம சேனல் உள்ள மிஸ்டேக். இதை நீங்க பண்ண மாட்டீங்க, பண்ணாதீங்க. கண்டிப்பா ஒரு அட்வைஸா நினைச்சுக்கோங்க. ஆல்ரெடி சொல்லிட்டேன், அட்வைஸ்லாம் கோவப்படாதீங்க. இது புதிய சேனல் வச்சுக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தகவல் அப்படின்னு நினைச்சுக்கலாம். டிப்ஸ்ன்னு நினைக்க வேண்டாம், ட்ரிக்ஸ்ன்னு நினைக்க வேண்டாம். இது ஒரு தகவல். அதை வந்து நம்ம சேனல் மூலமா உங்களுக்கு தெரியப்படுத்திட்டேன். கண்டிப்பா நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப சொல்லலாம், கண்டிப்பா சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம். நம்ம சேனல் ஃப்ரீஸ்ல இருந்து ரிலீஸ் ஆகுமா ஆகாதுங்கிறத அடுத்த வீடியோல கண்டிப்பா பார்க்கலாம். பாய் நேயர்களே.